அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு கூட்டம் அதிகம்தான், எதிர்த்தரப்பு அதிருப்தி. எங்கு எதிலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஏதாவது ஒரு அடிப்படையில் கூட்டம் போட்டால் அல்லது ஒரு மாநாடு நிகழ்த்தினால் அங்கே கூட்டம் என்பது காசு கொடுத்து கூடும் கூட்டம் அல்ல, மாறாக தன்னெழுச்சியாக செந்தமிழன் சீமான் தலைமையின் மீது நம்பிக்கை கொண்டு, செந்தமிழன் சீமானின் மீது நம்பிக்கை கொண்டு நாம் தமிழர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களாக, மேலும் நாம் தமிழர் கட்சியை விரும்பக்கூடியவர்களாக தொடர்ச்சியாக அந்த இடத்திற்கு கூட்டம் கூடும் என்பது நிதர்சனமான உண்மை. இதை எதிர்த்தரப்பு மிகப்பெரிய அளவிற்கு வருந்துகின்றது என்று கூட கூறலாம். எவ்வளவு காசு கொடுத்தாலும் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் நமக்கு இந்த கூட்டம் கூடுவதில்லை. மாறாக காசு பணம் எதுவும் கொடுக்காமல், கோட்டர் கோழி பிரியாணி எதுவும் கொடுக்காமல், ஆசை வார்த்தைகள் கூறாமல் தன்னெழுச்சியாக மக்கள் செந்தமிழன் சீமானுக்கு கூடுகின்றார்களே, இது எப்படி சாத்தியமாகின்றது? அப்படி என்ன செந்தமிழன் சீமான் செய்கிறார் என்று எதிர்த்தரப்பு மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கின்றது. நிச்சயமாக தமிழர்கள் எங்கே விடிவெள்ளி இருக்கின்றதோ, எங்கே நிச்சயமாக வெற்றி இருக்கின்றதோ, எங்கே தமிழருடைய வாழ்வியல் இருக்கின்றதோ, எங்கே தமிழருடைய எதிர்கால வாழ்க்கை இருக்கின்றதோ அங்கே அவர்கள் படையெடுத்து வரதான் செய்வார்கள். செந்தமிழன் சீமான் அவர்கள் கூட்டம் போட்டால் நிச்சயமாக அங்கே மாபெரும் கூட்டம் கூடும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு சாதியத்தின் அடிப்படையிலேயோ, தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு மதத்தின் அடிப்படையிலேயோ அல்லது வேறு ஏதாவது அடிப்படையிலேயோ அங்கே மக்கள் கூடவில்லை. மாறாக இனத்திற்காக, தமிழுக்காக, மொழிக்காக, எதிர்கால தமிழ்நாட்டிற்காக மக்கள் கூடுகின்றார்கள். எனவே இந்த இன எழுச்சி என்பது, இந்த இன உணர்ச்சி என்பது தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்திலும் தமிழர்கள் மத்தியிலும் அந்த காலம் தொட்டே இருந்து வருகின்றது. தமிழ் என்றால் அவர்கள் என்றும் இணைவார்கள். அங்கே சாதி மதம் அழிந்துவிடும், சமரசங்கள் தான் நிறைந்திருக்கும். மேலும் ஒவ்வொருத்தருக்கு ஒருவர் கை கொடுத்து மேலிழுத்து விடுவார்கள், மேலே தூக்கி விடுவார்களே தவிர ஒருபொழுதும் கீழ் இழுத்து தள்ள மாட்டார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அந்த அடிப்படையில் தமிழர்கள் ஒருபொழுதும் பிற தமிழரை எதிர்க்க மாட்டார்கள், சாதி அடிப்படையில் போக மாட்டார்கள். தமிழ் தேசியம்தான் தமிழர்களை ஒன்றிணைக்கும் என்ற அடிப்படை கருத்தியலை புரிந்தவராக செந்தமிழன் சீமான் இருப்பதால் அதை மட்டுமே மக்கள் மன்றத்தில் கூறி நிச்சயமாக மக்களுக்கான வெற்றி நம் ஒற்றுமையில் இருக்கிறது என்பதை மூலை முடுக்கெங்கும் மேடை போட்டு கத்தி கத்தியே கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார். அதனுடைய வெற்றியாக தான் செந்தமிழன் சீமான் எங்கு கூட்டம் போட்டாலும் அங்கே நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய கூட்டம் கூடுகிறது என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. செந்தமிழன் சீமான் பேசுவது வெறுமனே அரசியல் அல்ல, மாறாக தமிழர்களுடைய வாழ்வியல். மேலும் எதிர்கால தமிழ்நாட்டினுடைய வாழ்க்கை தரம் இவ்வாறுதான் இருக்கும், எதிர்கால தமிழ்நாட்டினுடைய நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு இவ்வாறுதான் கல்வி இருக்கும், எதிர்கால தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளங்கள் இவ்வாறு பாதுகாக்கப்பட்டிருக்கும். மேலும் தொடர்ச்சியாக மக்களுக்கான அடிப்படை மாற்றங்கள், தொடர்ச்சியான மக்களுக்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய யுக்திகள், மேலும் தொடர்ச்சியாக மக்களுக்கான வேலைவாய்ப்புகள், உணவு தேவைகள் போன்றவற்றை அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய மிக தெளிவான உன்னதமான உயர்ந்த எண்ணங்களை கொண்டு நாம் தமிழர் கட்சி தற்பொழுது அரசியல் களத்தில் இருந்து வருகின்றது.
எனவே அதன் அடிப்படையில் தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் பயணித்து விடுகின்றது. மக்களுக்கு மிகவும் பிடித்து போய் செந்தமிழன் சீமான் தான் அடுத்த முதல்வர் என்ற அளவிற்கு செந்தமிழன் சீமானை நம்பி ஒவ்வொரு மேடையிலும் செந்தமிழன் சீமான் பேசும் பொழுதும் அங்கே மிகப்பெரிய கூட்டம் கூடிக்கொண்டுதான் இருக்கின்றது. தமிழர்களின் மிகச்சிறந்த தலைமையாக செந்தமிழன் சீமான் தற்பொழுது மாறி நிற்கின்றார். இந்த தலைமைத்துவம் என்பது அவர்களுக்கு உடனே வந்தது அல்ல, மாறாக பதினான்கு வருட அரசியல் பயணத்தின் பொழுது மக்கள் மேலும் எதிர்த்தரப்பினர் போன்றவர்கள் போட்ட தடை கற்களை எல்லாம் உடைத்து படிக்கற்களாக மாற்றி தன்னகத்தே கொண்ட ஒரு தலைமைத்துவம் என்று கூட கூறலாம். அந்த அளவிற்கு மக்கள் மன்றத்தை மாற்றி நிறுத்தியிருக்கின்றார். மேலும் நிச்சயமாக ஆட்சி அரியணையில் செந்தமிழன் சீமான் அமர்வார் என்று கூறி மீண்டும் நல்லதோர் காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம். தமிழ் தலைவன் நேயர்களுக்கு தொடர்ச்சியாக நமது வலையொலியை பின்பற்றி வாருங்கள்.